உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எட்டு வயது சிறுவனின் உயரம் ஆறு அடி ஆறு இன்ச் இருப்பதால் உலகின் உயரமான சிறுவன் என்ற பெருமையை பெற்றுள்ளான். சாதாரணமாக எட்டு வயதில் ஆண் குழந்தைகளின் உயரம் கிட்டத்தட்ட சராசரியாக நூற்றி இருபது முதல் நூற்றி முப்பது சென்டிமீட்டர் வரைதான் இருக்கும். ஆனால் Karan என்ற இந்த சிறுவன் ஆறு அடி ஆறு இன்ச் உயரம் இருக்கிறான். பிறந்த சமயத்தில் Karan இருந்த எடை ஏழு புள்ளி எட்டு கிலோ மற்றும் அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் உயரம். உலகிலேயே அதிக எடை மற்றும் உயரம் கொண்ட குழந்தை என்ற பெருமை கின்னஸ் புத்தகத்தில் கரனுக்கு பிறந்தவுடனேயே கிடைத்தது. கூடைப்பந்து விளையாட்டு வீரராக வர வேண்டும் அல்லது மருத்துவராக வேண்டும் என்பதே கரனின் கனவாக உள்ளது. கரனின் அப்பா ஆறு அடி ஏழு இன்ச் உயரம் கொண்டவர். கரனின் அம்மா ஸ்வேத்லானாவின் உயரம் ஏழு அடி இரண்டு இன்ச். ஸ்வேத்லானா இந்தியாவின் உயரமான பெண் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.